ஆயிரம் இசைக்கலைஞர்களை போட்டு ஒன்றா போட்ட பாட்டில் என் தம்பி ஏழு ஸ்வரங்களுக்கு உள்ளடக்கி அவர் கைவண்ணத்தில் பாடலாமா? முடிவை நீங்கள் சொல்லுங்கள், நானும் பாடுறேன், அவரும் வாசிக்கட்டும். முடிவு இது உங்கள் கையில். ஏன்னா இரண்டு தராசு தட்டு, முழு நீதி முள் நீங்கள் தான். மக்கள் தீர்ப்பு, மகேஷ் தீர்ப்பு. அப்படிங்க. செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. உமாசு மேடை போடுதம்மா, பெண் போட ஆடு பேசுதம்மா. அம்மம்மா ஆனந்தம் அம்மம்மா ஆனந்தம். வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மேக கூந்தல், மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவனான ஊடலோ. ஆளும் கொடி மேலே கிளி தேன் கனிகளை தேடுது. ஆசை குயில் மாசையின்றி ராகம் என்ன பாடுது. காடுகள் மலைகள் தேவன் கலைகள்
செந்தாழ பூவில் செந்தாழ பூவில் வந்தாடும் தென்றல்
என் மீது மோதுதமா. அழகு மிகுந்த ராஜகுமாரி மேகமாக போகிறாள். ஜரிகை நெளியும் சேலை கொண்டு மலையை மூட பார்க்கிறாள். பள்ளம் சிலர் உள்ளம் என ஏன் படைத்தார் ஆண்டவன். பட்டம் பெற தேடுகின்றேன் எங்கே அந்த நாயகி. மலையில் காட்சி இறைவன் ஆட்சி.
செந்தாழ பூவில்
செந்தாழம்பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. இளைய பருவம் அழகில் வந்தால் தேகம் சொர்க்க சிந்தனை, இதழில் வருடும் படியின் காற்று கம்பன் செய்த வர்ணனை, ஓடை தரும் வாடை காற்று வான் உலகை காட்டுது, உள்ளே வரும் வெள்ளம் ஒன்று யாரோ என்னை கூட்டுது, மறவே மறவேன் அற்புத காட்சி.
சிந்தாள பூவில்
செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதமா, பூவாதம்
பூவாசல் மேடை ஓடுதம்மா.
பெண் போல தாடு பேசுதம்மா.
அம்மம்மா
ஆனந்தம்
அம்மம்மா
ஆனந்தம். நன்றி நன்றி நன்றி. உண்மையிலேயே இந்த இசை கலைஞர்களுக்கு என் இதயபூர்வமான நாலு பேருக்கும் உண்மையிலே என்னுடைய நன்றியை காணிக்கையாக கொண்டு வெகு சீக்கிரம் சந்திப்பவர்கள் சந்திக்க வேண்டும். ஏனென்றால் காலம் கடந்து கொண்டிருக்கிறது. எனவே அவர் நான் சந்திக்கவர் சந்தித்தால் இன்னும் உங்களை சற்று நேரத்திற்கு சிந்திக்க வைக்க வேண்டும் என்ற அடிப்படை கருத்தில் எம்பெருமான் சுந்தரனித்து வந்த காரியத்தை ஆரம்பிக்கிறேன். சுந்தரம் நிறைந்தது பொன் சிறந்த மங்கை இவள்
சுந்தரமிருந்ததும் பொன்சிறந்த மங்கை இவள்.
இந்த உலகெங்கு ஏன் வந்தாள்? அந்த மிகுந்து தேவ துந்தவி முழங்க வரும்
இந்த உலக அந்த மிகுந்த தேவ துங்கிமி முழங்கி வரும்.
இந்த வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த
சுந்தரமிருந்ததும் பொன்சிறந்த மங்கை இவள்.
இந்த உலகெங்கு ஏன் வந்தாள்? வருகிறான் காவலன். காவலன் சந்திப்போம், கழகத்தை ஆரம்பிப்போம். நமோ நாராயண.
தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று. என்றும் நல்லவர்க்கும் வாழ்வு தரும் நாளை, இது அறிஞர் அண்ணா எழுதி வைத்த ஓலை. தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று.
இந்தியாவின் தந்தை என்று காந்தி இருந்தார், அவர் இடையினிலே ஏழையைப் போல் கந்தை அணிந்தார். இந்தியாவின் தந்தை என்று காந்தி இருந்தார், அவர் இடையினிலே ஏழையைப் போல் கந்தை அணிந்தார். ஏற்றவர்க்கு ஏற்றபடி உதவி புரிந்தார். இன்று இயேசுவோர்கள் அவரால் தான் பதவி அடைந்தார். இன்று இயேசுவோர்கள் அவரால் தான் பதவி அடைந்தார். தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று. ஏய்ப்பவர்க்கே காலமின்றி எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே. ஏய்ப்பவர்க்கே காலமின்றி எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே. ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு தேறுதல் உண்டு. அந்த மாறுதலை செய்வதற்கு தேறுதல் உண்டு. ஒரு சம்பவம் என்பது நேற்று, அது சரித்திரம் காண்பது இன்று. அது சாதனையாவதும் நாளை, வரும் சோதனையாம் இடைவேளை. வாங்கண்ணே,
ஆ, டேப்பு கையில் வச்சுக்கோங்க, கீழே வச்சிடாதீங்க.
எடுத்துக்கப்பா.
வானத்தை பார்த்து.